விஜய் ஒரு ஆகாவளி, இதை தான் அந்த டைட்டிலில் பார்த்துருப்பேன். என்னடா விஜய் ஆகாவளின்றீங்க, ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் இருக்கவர், ரஜினிக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கவர், வசூலில் பட்டையை கிளப்பக்கூடிய ஒரு ஆக்டரு, அவரை போய் ஆகாவளின்றீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் பார்ப்பீங்க, பொதுவாக விஜய் ஆதரவாளர்களை சுல்லாயில விடுங்க, இது விஜய் விஜயோட கோமாளி கூத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும், விஜய் எவ்வளோ பெரிய காமெடின்னு அரசியல் காமெடின்னு பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும்னா திடீர்னு ஆகாவளின்றீங்க. இப்போ நேற்று வந்து ரெண்டு நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஒன்று வந்து விஜயோடைய சுற்றுப்பயணம் நேற்று துவங்கியிருக்கு, எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏர்போர்ட்லேருந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, திருச்சி மக்கள் வயிற்றுலேயும் வாயிலையும் அடிச்சுட்டு என்னென்னலாம் வஞ்சாயின்றது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே, இது ஒரு பக்கம். ஸோ இப்போ அந்த நிகழ்வுக்கும் நேற்று வந்து இளையராஜா அவருக்கு தமிழ்நாடு அரசு பாராட்டு விழா வைத்திருக்கிறது. இந்த நிகழ்வையும் கம்பேர் பண்ணி தான் விஜய் எவ்வளோ பெரிய ஆகாவளின்றதை நம்ம சொல்ல வரோம். முதல்ல.